கந்தர் சஷ்டி கவசத்தில் மூன்றாவது கவசம். திருவாவினன் குடியில் சிறக்கும் முருகன். திருவாவினன் குடி சிறக்கும் முருகா குருபரா குமரா குழந்தை வேலாயுதா சரவணா சண்முகா சதாசிவன் பாலா இரவலர் தயாபரா ஏழை பங்காளா பரமேஸ்வரியின் பாலா தயாபரா வரமெனக்கு அருள்வாய் வாமனன் மருகா இரண்டாயிரம் வெள்ளம் யோகம் படைத்தவா திரண்ட ஆறுமுகம் தீர்க்கம் படைத்தவா லட்சத்து இருநான்கு நல் தம்பி மாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரவாகு தேவன் மிகுதல கர்த்தனாய் சூரசங்காரா துட்ட நிஷ்டூரா கைலாயம் மேவும் கனக சிம்மாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா அகத்திய முனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா சுகத்திரு முருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நலம் என வினவி கைகூ கைக்கீழ் வைக்கும் கணமுடை குமரா திரு அருணகிரி திருப்புகழ் பாட இரும்புகழ் நாவில் எழுதி புகழ்ந்தவா ஆயிரத்து எட்டாம் அருள் சிவ தலத்தில் பாயிரம் தோத்திரம் பாட புகழ்ந்தவா எண்ணாயிரம் சமன் எதிர்கள் வேற்றி விண்ணோர் குமரன் வியாதியை தீர்த்தவா குருவாம் பிரம்மனை கொடுஞ்சிறை விடுத்து குருவாம் பிரம்மனை கொடுஞ்சிறை வைத்து உருபொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன் சுருதிசை யோகம் சொல்லியது ஒருமுகம் அருள் பெரு மயில் மீது அமர்ந்தது ஒருமுகம் வள்ளி தெய்வ யானையை மருவியது ஒருமுகம் தெல்லுநான்முகன் போல் சிருஷ்டிப்பது ஒருமுகம் சூரனை வேலால் துணித்தது ஒருமுகம் ஆரணம் ஓதும் அருமறை அடியார் தானவர் வேண்டுவது தருவது ஒருமுகம் ஞான முதல்வர்க்கு நற்பிள்ளை பழனி திருப்பரம் கிரிவாழ் தேவா நமோ நம பொருட்சந்தில் அம்பதி புறப்பாய் நமோ நம ஏரகம் தனில் வாழ் இறைவா நமோ நம கூரகம் ஆவினன் குடியாய் நமோ நம சர்வசங்கரிக்கு தனையா நமோ நம உருசோலை மலைமேல் உகந்தாய் நமோ நம எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நம சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனிது எழுந்தருளி உல்லாசத்துறும் ஓங்கார வடிவே மூலவட்டத்தில் முளைத்திடும் ஜோதியை சால முக்கோணம் தந்த முச்சக்தியை வேலாயுதமுடன் விளங்கிடும் குகனை சீலமார் வயலூர் சேந்தனை தேவனை கைலாச மேரு ஆகாசத்தில் கண்டு பையுளாம் பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணுரு ஏத்தி நாலு கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்ப்புரை செங்கண்மால் திருவும் சேர்ந்து செய் அர்ச்சனை அக்கினி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல்வாய் ருத்திரி வாய் அருகோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசிவன் பாகமாம் வெண்மை பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்கினி குதிரை ஆகாச தேவி மிக்கவாய் கருநெல்லி வெண்சாற்றை உண்பவர். பாகமாய் ரசமும் பகல் வழியாவர் சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐயஞ்சு கல்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திர சூரியர் தம்முடன் அக்கினி அந்திரனைக் கண்டு அறிந்தே இடமாய் சிந்தனையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வா சிவா என்று தேருமுகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறு முகமாய் அகத்துள்ளே நின்று வாசல் ஒன்பதையும் வளமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடன் விளையாடி மேலை கருநெல்லி வெண்சாற்றை உண்டு வாழை குழந்தை வடிவையும் காட்டி நரை திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனத்தில் பிரியாவங்கனமாக நினைத்தபடி என் நெஞ்சத்து இருந்து அதிசயம் என்று உன் அடியார்க்கு இறங்கி மதியருள் வேலும் மயிலுடன் வந்து நானே நீ எனும் லட்சணத்துடனே தேனே என்னுள்ளம் சிவகிரி எனவே ஆறு ஆதாரத்து ஆறு முகமும் மாறாது இருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டு உனை துதிக்க தனது என வந்து தயவுடன் இறங்கி சங்கொடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நினைந்தாலும் என் முன்னே வந்து அட்டவதானம் அறிந்துடன் சொல்ல தட்டாத வாக்கு சர்வாபரணமும் இலக்கணம் இலக்கியம் இசையறிந்து உரைக்க துலக்கிய காவியம் சொற்பிரபந்தம் எழுத்துச் சொற்பொருள் யாப்பலங்காரம் வழுத்தும் என்னாவில் வந்து இனிது இருந்தே அமுத வாக்குடன் அடியார்க்கும் வாக்கும் சம்சார சாரமும் தானே நிசம் என வச்சிர சரீரம் மந்திர வசீகரம் அச்சரம் யாவும் அடியேனுக்கு உதவி வல்லமை யோகம் வசீகர சக்தி நல்லனின் பாதமும் நாடிய பொருளும் சகல ஞானமும் தான் எனக்கு அருளி சகதல வசீகரம் திருவருள் செய்து வந்த கழிவினி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில்மயில் ஏறி கிட்டவே வந்து கிருபை பாலிக்க அட்டதுட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துஷ்ட தேவதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்ட பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூலி விடும் பிள்ளி வஞ்சனை பேதாளம் துர்க்கை பிடாரி நடுநடுங்க பதை பதைத்து அஞ்சிட பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்து அங்கு உருட்டி நொறுக்கி சூளத்தால் குத்தி துகள் துகளாகி உருவி வேலாயுதத்தால் வீசிப் பருகி மழுவிட்டு ஏவி வடவாக்கினி போல் தழுவி அக்கினியாய் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெறும் காளி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதிகர்ம வீர பத்திரன் சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெருந்திகிரி அக்கினி சக்கரம் சண்முகச் சக்கரம் தண்டாயுதத்தால் விம்ம அடிக்கும் எல்லா சக்கரமும்.
ஏகரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனத்துள் இருந்து தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம் இம்பமா கருடனம் மேவும் உச்சாடனம் வம்பதாம் பேதனம் வழிதரும் ஆரணம் உம்பர்கள் ஏத்தும் உயர்வித் வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உன்றன் விபூதியுடனே ஜெபித்து கந்தனின் தோத்திரம் கவசமாய்க் காக்க என்றன் மனத்துள் எது வேண்டிடினும் தந்து ரட்சித்தருள் தயாபரா சரணம். சந்ததம் எனக்கருள் சண்முகா சரணம். சரணம் சரணம் சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்ரு சங்காரா சரணம் சரணம் சரவணபவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.